ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கடன் பிரச்சனை தீருவதற்காக மகாலட்சுமி தாயாரை வேண்டி நாம் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாட்டு முறைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து வரக்கூடிய பதிவுகளை உங்களால் பார்க்கவும் முடியும். இப்போது நம்ம வாழ்க்கையில் அதிகமான பிரச்சனை அப்படின்னா முக்கியமாக சொல்லக்கூடியது நிம்மதி இல்லாமல் இருக்கிறது. அந்த நிம்மதி இல்லாமல் இருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. வீட்டில் கணவன் மனைவி இடையே பிரச்சனைகள் இருக்கலாம், அல்லது குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்கலாம். நிம்மதி இல்லாமல் எதிர்மறையான ஆற்றல்கள் அங்கே சூழ்ந்து கொண்டு நம்மை பாடாகப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனை அப்படிங்கிறது வலுவாக இருக்கிறதுனால வீட்டில் சந்தோஷம் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே கம்மியாக இருக்கும். அப்படிப்பட்ட கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா இந்த 3 பொருளையும் நம்ம ஒன்றா சேர்த்து ஒரு 15 நாட்களுக்கு தொடர்ந்து மாற்றிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா வீட்டில் நல்ல நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிப்பதோடு இல்லாமல் வருமானம் சம்பந்தப்பட்ட வழிமுறைகள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதன் மூலமாக நமது கடன் பிரச்சனைகளை சீக்கிரமாக சரி செய்வதற்குண்டான வாய்ப்புகளுமே அமையும். அப்படிப்பட்ட ஒரு எளிமையான வழிபாடத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி மகாலட்சுமி தாயாரை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம். எப்பொழுதுமே வீட்டில் செல்வம் பெருகணும் அப்படின்னா அந்த இடத்துல மகாலட்சுமியினுடைய வாசமானது நிறைந்திருக்க வேண்டும் என்று நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தூய்மை இல்லாத இடத்துல, அசுத்தமான இடங்கள்ல கண்டிப்பாக மகாலட்சுமி தாயானவள் இருக்க மாட்டாள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நம்ம வீட்டில் ஏற்படுத்தாதபடி நாம் வீட்டை சுத்தமாகவும் பூஜை அறைகளில் எப்பொழுதுமே காலை மாலை விளக்கேற்றி வைத்தும் அன்றாடம் நாம் தெய்வ வழிபாடுகளை செய்தும் கொண்டே இருந்தோம் அப்படின்னா அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயினுடைய ஆசீர்வாதமும் அருளும் நிறைந்திருக்கும். அது இல்லாத ஒரு சில வீட்டில் தான் அடிக்கடி பிரச்சனைகள் வர்றது, குறிப்பாக குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வர்றது, எதிர்மறை ஆற்றல் அந்த இடத்துல நிரம்பியும் இருக்கும். இதனால தான் நமக்கு பிரச்சனைகள் வருது. சரி, இப்போ இந்த 15 நாட்களுக்கு ஒரு முறை மாற்றக்கூடிய பொருள் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே கடலில் தோன்றியவள் தான் மகாலட்சுமி. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம சேனல்ல நிறைய பதிவுகள்ல அதை நான் சொல்லியிருப்பேன். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய அந்த பொருள் கல்லுப்பு. அது நேர்மறையான ஆற்றலை அளிக்கக்கூடியது.
நம் வீட்டில் உள்ள எதிர்மறையான ஆற்றலை ஆக்கிரமித்து நமக்கு நேர்மறை ஆற்றலை மட்டுமே வெளிப்படுத்தக்கூடியது தான் இந்த கல்லுப்பு. இந்த கல்லுப்பை நாம் சக்தி வாய்ந்த பொருளாக கருதுகின்றோம். ஏன்னா மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க இல்லையா, அதனால தான் நாம் எந்த பொருளை கொண்டு கடன் அடையணும், வருமானம் அதிகமாக வேண்டும் அப்படின்னு நினச்சி நமக்கு மனசார வேண்டிக்கிட்டு இந்த ஒரு பொருளை நம்ம வைக்கணும். ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம சாதாரணமாக செய்யக்கூடிய வழிபாடுகளில் கண்ணாடி பவுல் அப்படிங்கிறது நிச்சயமாக இடம் பெற்றிருக்கணும். ஏன்னா அந்த கண்ணாடி பவுல் அப்படிங்கிறது பரிகாரத்திற்கு ரொம்பவே பயனுள்ள வகையில் இருக்கும்.
அதன் மூலமாக நமக்கு வந்து நல்லதொரு பலன்களுமே கிடைக்கும். ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுல் நிறைய கல்லுப்பு. கல்லுப்பு வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிறதுனால நம்ம கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பை வந்து அதில் நிரப்பி வச்சுக்கணும். அதில் ₹1 கடன் இல்லாமல் நம்ம இருக்கணும் அப்படின்னா நம்ம மனசார வேண்டிட்டு 15 நாட்களில் ரிசல்ட் தெரியணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பிரார்த்தனையை மகாலட்சுமி தாய்கிட்ட வச்சுக்கணும். 15 நாட்களுக்குள்ள எனக்கு ஏதாவது ஒரு வழியை காட்டுங்க, அந்த வழியின் மூலமாக என் கடன் பிரச்சனை அடைவதற்குண்டான பண வரவை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கோங்க. இதையெல்லாம் நான் செஞ்சுட்டேன், எனக்கு வந்து கடன் அடைஞ்சிரும் அப்படின்னு இல்லாமல் உங்களுடைய முயற்சிகளையும் விடா முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் சரி, என்ன வேலை செய்தாலும் சரி, அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. அதன் மூலமாக இறை வழிபாடுகளையும் செய்யுங்க. நிச்சயமாக நல்லதொரு மாற்றமானது உங்களுக்கு கிடைக்கும். இந்த வழிபாடை நீங்கள் செய்யக்கூடிய நாள் அப்படிங்கிறது எப்போ வேணாலும் இருக்கலாங்க. ஆனால் வளர்பிறையில் ஆரம்பித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து பணவரவு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் கூட இது போல் நீங்கள் செய்து வைக்கலாம். காலையிலேயே சுக்கிர ஓரை நேரம் வரும். அந்த நேரத்தில் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகம் வேணும் அப்படின்னா சுக்கிர பகவானுடைய அனுகிரகமும் நமக்கு தேவை இல்லையா? அதனால நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய நாள் அன்னைக்கு நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமையாக இருந்தது அப்படின்னா ரொம்பவே நல்லது. இல்லைனாலும் மற்ற நாட்களில் கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். கண்ணாடி பவுல் கண்டிப்பாக வேணும். அதை நீங்கள் வச்சு பயன்படுத்துறது நல்லது. அப்படி உங்களுக்கு முடியாத பட்சத்தில் கண்ணாடி பவுல் வந்து கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து அகல் விளக்கு வாங்கி வச்சுக்கோங்க. கண்ணாடி பொருட்களில் இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா பலன் அப்படிங்கிறது நமக்கு விரைவாக கிடைக்கும். இப்போது கண்ணாடி பவுல் முழுவதுமே நாம் கல்லுப்பை நிரப்பி வச்சுக்கிறோம். கல்லுப்பை பயன்படுத்தும் பொழுது மகாலட்சுமியை மனசார வேண்டிக்கணும். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய அடுத்த ஒரு பொருள், எதிர்மறையான ஆற்றலை நீக்கி நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய பொருள் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரத்தை நம்ம கண்டிப்பாக இந்த பொருளோடு சேர்த்து வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் 27 மிளகு எடுத்து வச்சுக்கோங்க. ஒற்றைப்படையில் 27 மிளகை நம்ம வைக்கும் பொழுது அதற்கான சக்தி இன்னுமே அதிகரிக்கும். இது எல்லாத்தையும் தயார் செஞ்சுட்டு அதை எடுத்துட்டு போய் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அறைகளிலும் காட்டிட்டு வாங்க. இதன் மூலமாக எனக்கு பணவரவு அதிகரிக்க வேண்டும்னு மனசார வேண்டிட்டு மறைவான இடத்துல வச்சுருங்க. மறைவான இடம் அப்படின்னா எந்த இடத்துல வைக்கிறது அப்படின்னு சில பேருக்கு டவுட் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து தெற்கு மேற்கு தென்மேற்கு மூலை இருக்கு இல்லையா, அந்த சைடில் நீங்கள் வச்சிருங்க. அந்த சைடில் வைக்கும் பொழுது கண்ணுக்கு யாருக்குமே தெரியக்கூடாது. எல்லா அறைகளிலும் காட்டும் பொழுது அந்த எதிர்மறை ஆற்றல் negativeenergy முழுவதுமே அந்த கல்லுப்பு மிளகு இழுத்து வச்சிருக்கோம். 15 நாள் கழித்து இதை யார் கால்லையும் படாமல் அதை ஒரு இடத்துல கொட்டி வச்சிருங்க. இதை தொடர்ந்து நம்ம செய்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக நம்ம வீட்டில் மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். இதே மாதிரி நீங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மாவும் இல்லாமல் உங்களுடைய முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க.
கட்டாயமாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். கடன் பிரச்சனை தீர்ந்து விட்டால் இதை நிறுத்திடலாமா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இதை நீங்கள் உங்களுடைய விருப்பம். நிச்சயமாக வந்து இதை நீங்கள் தொடர்ந்து செய்தாலே நல்லதொரு மாற்றங்கள் தெரியும். வீட்டில் வந்து எதிர்மறை ஆற்றல் போக போக வீட்டில் கண்டிப்பாக நல்ல ஒரு விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடி கடன் பிரச்சனை தீர்வதற்குண்டான வாய்ப்புகளுமே அமையும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.